வணக்கம். என் பெயர் குருதீப். ஈரோடு மாவட்டம் மற்றும் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வாகை தமிழ் சங்கத்துக்கு எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வானின்றி உலகம் வழங்கி வருவதா தாமதம் என்று எண்ணாற்று பற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாயா துப்பாக்கி துப்பாய தூவும் மழை. பின்னென்று பொய்ப்பின் விரிநீர் மிகவும் உலர்த்து உழன்று உலட்டும் பசி. ஏரின் உலா உழவ புயல் என்று வாடி வழக்குன்றின் கால். கெட்டவரும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றும் எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவேலி ஆங்கே மாற்றாங்கே பசும்பு தலைக்காம்பு அரிது. நெடுங்கடலில் தன் இனிமை கொன்று தடுத்த எழிலில் தான் நல் தான் நல்காத்த ஆகிவிடின். செருப்போடு பூசணை சொல்காத்து வானம் வராக்கு மேல் வானொங்கும் ஈட்டு. தானம் தவம் இரண்டும் தற்கா அவைகள் உளத்து வராக்கு மேல் வானொங்கும் ஈட்டு. பின்னன்று பொய்ப்பின் விரிநீர் விகினுளத்து உள்ளன்று முழட்டும் பசி. நன்றி, வணக்கம்.